வைகோ எழிலரசன் பேர் வச்சாங்க. மாணவ தலைவர் எழிலரசன் பேசுவார்னா கை தட்டுவாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வச்சிருந்த ஜனங்கள் அப்படியே. இன்னைக்கு 5 மணிக்கு வருவாருன்னா தலைவர் 2 நாள் கழிச்சு தான் வருவார். அது வரைக்கும் மக்கள் கெட்டு சோற கட்டிட்டு சாப்பிட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க. திரளான ஜனங்கள் யோசித்து பார்ப்பேன், அவருக்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா இயேசுக்கு எத்தனை ஜனங்கள் வந்திருப்பாங்கன்னு யோசித்து பார்த்தேன். திரளான ஜனங்கள் வருவாங்க, கணக்கில்லாத ஜனங்கள் வருவாங்க. இதை கேட்கிறான், இயேசு கிறிஸ்து வீதியில வருகிறார்னு கேட்ட உடனே இவன் என்ன செய்யறானா, இயேசுவே ஆபிரகாமின் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று கூப்பிட தொடங்கினானா.
இறங்கும்.
அவர் முன்னால வராரா, நடுவுல வராரா, கடைசி வர தெரியாது. ஜனங்கள் வராங்க. உடனே கூப்பிட தொடங்கினார். ஸ்டார்டட் காலிங், கூப்பிட தொடங்கினார். ஆண்டவரே இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். ஏன்னா இந்த நாளை நான் பயன்படுத்தி ஆக வேண்டும். இந்த நாள் எனக்கு ரட்சிப்பின் நாள், எனக்கு விடுதலை நாள், எனக்கு சுகம் கிடைக்கும் நாள். இந்த நாளை நான் விட மாட்டேன். இயேசு என்னை நிச்சயமா சுகம் கொடுக்கணும். ஒரு தீர்மானம். இன்னைக்கு வந்திருக்கிற என் அருமை சகோதர சகோதரிகளே, என்ன தேவை இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கு, என்ன கஷ்டம் இருக்கு, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இயேசு இங்க வந்திருக்கிறார். உங்க பிரச்சனை அவரிடத்தில் சொல்லுங்க. அவர் கேட்கிறார், மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இது சும்மா கேட்டுட்டு போறது இல்லை, ஒரு தேர்தல் வாக்குறுதி மாதிரி இல்லை. ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான், சொன்னா சொன்னபடி செய்வார். அவர் சொல்ல ஆகும், கட்டிடம் நிற்கும். அவர் கேட்கிறார், மகனே மகளே, நான் இன்று உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார். என்ன செய்வார்? நான் என்ன செய்யணும் சொல்லு. இவன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். அதற்காகவே கப்சி பேசாம இரு, பேசக்கூடாது, அமைதியா இரு. அவன் கூப்பிட தொடங்கும் தடைகள் வருகிறது. வாழ்க்கையில தடை வரும். இந்த கஷ்டம் தீரணும், என் பிள்ளையோட திருமணம் நடக்கணும், கடன் தீரல, பிள்ளைக்கு குழந்தை இல்லை, வியாதி சுகமாகல, பிரச்சனைகள், வீடு கட்ட முடியல, தடைகள் இருக்கலாம். தடையை பார்க்காதீங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் நினைச்சா எதையும் உங்களுக்கு செய்ய முடியும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் கிடையாதுங்க. எது காரியம் நமக்கு பெருசா தெரியும், அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. தடையை பார்த்து பயந்து விடக்கூடாது. என் இயேசு அற்புதம் செய்வார், என் இயேசு விடுதலை தருவார். நான் சுகம் பெறாமல் போக மாட்டேன், நான் விடுதலை பெறாமல் போக மாட்டேன், என் கடன் பிரச்சனை தீராம நான் போக மாட்டேன், என்ன கஷ்டம் போக மாட்டேன். சென்னையிலே கோவூர் என்று ஒரு இடம் இருக்கிறது. மாவடியெல்லாம் தாண்டி போரூர் தாண்டி இருக்க அந்த இடம். ஒரு பாஸ்டர் வாசன் ஒரு சின்ன தம்பி இந்த 3 நாள் கன்வென்ஷன் பேசுறது கூட்டம் கூப்பிட்டார் 20 வருஷத்துக்கு முன்பாக.
அறுவடை செய்த நெல் வயல், அங்கதான் கூட்டம் போட்டிருக்கார். பெரிய பந்தல் போட்டார். பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு, நல்ல முரட்டாட்டமான மக்கள் உள்ள கிராமம். பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க மேடையில உட்கார்ந்து. அங்கிருந்து ஒரு 11 பேர் வந்து நெல் வயல்ல வரக்குள்ள உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்தவங்க கூட்டத்துக்கு வர்ற பிள்ளைகிட்ட ஏதோ சொன்னாங்க. அவன் அந்த பிள்ளைகள் வந்து பாஸ்டர் வாசிக்கிட்ட சொல்லுது. இவர் உடனே கூட்டம் கேன்சல்னாரு. நான் கேட்டேன், பிள்ளைகளை மக்களே கொஞ்ச நேரம் பிள்ளைகிட்ட கேட்டேன், என்ன பாஸ்டர் என்ன நடக்குன்னு. அண்ணே கூட்டம் கேன்சல். எதுக்கு தம்பின்னு. இந்த வந்திருக்காங்க உடனே 11 ஆளும் அதுல துண்டு போட்டுக்காரு பாருங்க, வேஷ்டி வெட்டி பச்சை துண்டு. அவர்தான் தலைவர் கதிர்வேலு. இந்த உள்ள கோயிலுக்கும் தலைவர், ஊருக்கும் தலைவர். கூட வந்திருக்கவங்களும் அவருடைய அடியாட்கள். கூட்டம் நடத்தப்படான்னு சொன்னா நடத்த முடியாது, என்ன அடிச்சு போடுவாங்க, எனக்கு ஏதாவது வந்துரும்னு பயப்படுறான். நான் ஏன் திருநெல்வேலிக்காரன் தான், நான் பயப்பட மாட்டேன், நீ ஒக்களை இறங்கிக்கோ, நான் பேசுறேன்னு. அண்ணா உங்களை அடிக்க மாட்டேன், என்ன அடிப்பாங்க. நான் பேசாம போக மாட்டேன் ஆண்டவரே, எப்படியாவது பேசணும்னு சொல்லி தேவனுக்கே மைய பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. மியூசிக் போட பையன் மியூசிக் போடுறாங்க, தபையில போடுறாங்க. நான் பாடினேன் தேவனுக்கே மகிமை என்ன. தபையில அடிச்சவன் அங்கிருந்து ஒருத்தன் இன்னும் நான் தபையில சுதி இறங்கிடுச்சு, கப்புன்னு நின்று போச்சு, வம்பா போச்சு. நான் கேட்டேன், ஆண்டவரே நான் பேசாம போக மாட்டேன், என்ன செய்யணும்னு. ஆவியானவர் என் உள்ளத்துல பேசினார், உன் சாட்சியை சொல்லுனார். நான் கூட்டங்களில் அதிமுக கூட்டங்களிலே பேசும்போது எம்ஜிஆர் தலைவரை ஒரு 10 நிமிஷம் புகழ்ந்துட்டு தான் பேச ஆரம்பிப்பேன். அது ஞாபகத்துக்கு வந்துச்சு. நான் யார் தெரியுமான்னு ஆள ஒருத்தன் பெரிய இவரு அப்படின்னா நான் பேசுறது என் மேடையில கேட்கு. நான் ஆரம்பிச்சேன். கற்பு கரசி கண்ணகிக்கு சிலை வடிக்க வடக்கே வாலாட்டி வந்த கனகர் விசைகள் ஒருவருத்து வென்று அவர்தம் சரங்களிலே சுமக்கச் செய்து கல் கொண்டு வந்த சேரன் செங்குட்டுவன் தீரத்தையும் தமிழ் மரபன் ஆற்றலை பாரடியை செய்வதற்காக கங்க நிதி நீரத்து பராசர் மட்டும்படி கடாரத்தையும் சாதத்தை வென்று வாகை சூடிவேந்தன் சோழராஜன் ராஜராஜன் தீரத்தையும் தன் கிண்கிணி கூட களையப்படையால் இளவு பருவத்திலேயும் என் இளமை கருதி என்றோ சேரன் சோழர் மட்டுமின்றி 7 பேர் கூடிய மீது போர் எழுதினர். அவர்கள் சிரமறுத்து வெற்றி வாகை சூடர்களே மாங்குடி மருதனார் கொண்ட புறநாட்டு பெருங்கவிகள் என்னை பாராத ஒளிவராக என்று தனது ஆற்றல் மிகுந்த படகு சூழல் அத்தனை ஒரே மூச்சில் வென்ற தலையாலங்கானத்து பாண்டியின் ஆரிய படைகடந்த நெடுஞ்சாலை ஆற்றலை ஒருங்கே பெற்று போராட்டத்தின் முறையறிந்து புறம்பாடிய தமிழ் சமுதாயத்தின் ஒப்பற்றதென்றல் போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும். ஏற்றமுது நடையிலே நாற்றமுத சமுதாயத்திலே மாபெரும் மாற்றம் புரிவதை கொள்கையின கொண்ட சிங்க திராவிடத்தின் சீர்மிகு கொள்கையிலே அங்கம் பல பெற்று அகிலங்கும் புகழ் பரப்பி அருமை சகோதர அகலத்தில் அவதரித்த தென்னாட்டு பெர்னாட் ஷா, இந்நாட்டு எங்கர் ஷா, தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் அன்பு தம்பி, அன்பிற்கோர் அண்ணன், அள்ளி ஈவதிலே மன்னன், கொள்கையிலே திண்ணன், மினி அணுகிலே கண்ணன், உறுதிமிகு நெஞ்சம் சிறுமிகளை வஞ்சகம் என தென்னக மக்கள் ஓட்டும் திரையுலக வீரன், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிஷியனடான்னு 11 பேர் நினைச்சு கைதட்டிட்டான். தலைவா நீ பேசு தலைவன், நீ நம்மால் தலைவாட்டான்.
அப்படியே முன்னால வந்தேன். ஏன் தலைமை பேசலாம் கேளுன்னா அப்படியே சாட்சி சொன்னேன். ஒரு கொலை வழக்கிலே குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு வாழ்க்கை வெறுத்துக்கின்ற நிலையிலே என் பணம் என்னை காப்பாற்றவில்லை, என் வக்கீல் வேலை என்னை காப்பாற்றவில்லை, உலகத்தில் எந்த மனிதனும் அதிகாரம் என்னை காப்பாற்றவில்லை, இந்த அப்பன் இயேசு என்னை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தான். அந்த இயேசு எத்தனை பேருக்கு வேணும்? தலைவன் கதிர்வேல் கைத்திக்கிட்டான். அவன் ஒரு கேஸ்ல கிடக்கான். ஓடி வந்தான், தலைவா உன்னை காப்பாத்தின விடுதலை செஞ்ச இயேசு எனக்கு வேணும்டானா, மேடைக்கு வா. அவனுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுத்து மோசேன்னு பெயர் வச்சேன். அவனே மாறி தலைவன் மாறிட்டான். 9 பேர் மாறிட்டான். அவங்களுக்கு ரெட் ஹில்ஸ்ல போய் நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அதற்கு நான் நிற்க கூடாது. சொல்லுவாங்க, ஆமா ஜெபத்தை நீ என்ன கண்ட, உபவாசத்துக்கு போய் என்ன கண்ட, நாய்க்கு கோயிலுக்கு போய் என்ன கண்ட? நான் காண்பேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், நிச்சயமாக என் முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாதே. சொல்லுங்க, நாம் மரித்து மண்ணோடு மண்ணாக மக்கி போன தெய்வத்தை ஆராதிக்கவில்லை, மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். அவர் ஜீவனுள்ள தேவன். ஜீவனுள்ள தெய்வத்தை நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். எத்தனையோ பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இவன் நிறுத்தல, இன்னும் சத்தமா கூப்பிட்டான். மத்தேயு 11:12 சொல்கிறது, யோவான் ஸ்நான காலம் முதல் இதுவரை பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறதை பிடித்துக் கொள்கிறார்கள். தடை வந்துச்சுன்னா சோர்ந்து போகாது. இன்னும் அதிகமா ஜெபம் பண்ணுங்க, இன்னும் சோத்திரம் பண்ணுங்க, இன்னும் வேத வாசிங்க, இன்னும் முழங்கால போட்டு ஆண்டவரேன்னு கூப்பிடுங்க, சத்தமா கூப்பிடுங்க. இவன் என்ன செய்யறான்? முன்னை விட அதிகமாய் சத்தமாய், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறான். இயேசு நின்றார். ஒரு ஏழை கண் தெரியாத கபோதி, பிறவியிலே குருடனாக பிறந்தவன், ஒரு பிச்சைக்காரன், அவன் கூப்பிட்ட குரலை கேட்டு இயேசு நின்றார். ஆண்டவர் எவ்வளவாய் நம்ம நேசிக்கிறார். கூப்பிட்டு பாருங்க, கதவை அடைச்சு நாலு ஜன்னலையும் அடைச்சு இயேசுவே கூப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். மூட அடைபட்ட வாசல்கள் திறக்கும், கிடைக்காத காரியங்கள் கிடைக்கும், நடக்காத காரியங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும். இயேசு உன்னை வெட்கப்படுத்த மாட்டார். இயேசு ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டார். தைரியமா கூப்பிடு, சத்தமா கூப்பிட்டு பாரு. நின்னார். நின்று சொல்கிறார், அவனை அழைத்து வாருங்கள். யார் அதட்டினாங்களோ அவங்ககிட்ட சொல்ற, ஏ அழைச்சிட்டு வாங்கப்பா அவனை. எவன் அதட்டினான் அவன் சொல்றான், ஏ திடன்கொள், பயப்படாத. பயப்படுத்துறது பிசாசு, பயம் பிசாசு கூட வந்தது. ஆண்டவர் பயப்படுத்துறதற்குரிய ஆவியை கொடுக்கல, அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியை கொடுத்திருக்கிறார். பயப்படுகிறவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது.
பலருக்கு பலவிதமான பயம். வியாதியை கண்டு பயம், சிலருக்கு மனைவியை கண்டு பயம், சிலருக்கு புருஷனை கண்டு பயம், பலவிதமான பயம். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், 3 டயர்ல மேல இருந்து ஒருத்தன் பொத்துன்னு குதிச்சுட்டான். குதிச்சவன் கீழே ஒருத்தன் பாய விரிச்சு படுத்துக்கிட்டான், நான் துண்டை விரிச்சு அவன் மேல விழுந்துட்டான். அவன் திரும்ப அவன் அமைக்க பிடிச்சுக்கிட்டான். இவன் பயந்து விழுந்திருக்கான். உடனே நம்மளாம் பேசி உட்கார்ந்து சமாதானப்படுத்தி, விழுந்ததுல இவனுக்கு என்னமோ சேருங்க தான் ஆகி போச்சான், தட்டிக்கு தடவை கொடுத்து எப்படி விழலாம், என் மேல எப்படி விழுந்தான், இத்தா பெரிய முருகன் விழுந்தா என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏன் விழுந்தானா, ராத்திரில என் கனவுல என் பொண்டாட்டி வந்துட்டாங்க. அவன் பயம், வியாதியை கண்டு பயம், கடன் சுமையை கண்டு பயம், எதிர்காலத்தை குறித்த பயம். என்ன பயம் உன்னை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது? ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. ஏன் பயப்படாத? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் நம் பட்சத்தில் இருப்பார் என்றால் நமக்கு விரோதமா வருவோம் யார்? நினைக்கும் பயப்படாத. ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு முதல் வார்த்தை, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், பெரிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறார், பயப்படாத. அடுத்து சொல்றாங்க, உன்னை அவர் அழைக்கிறார், உன்னை அழைக்கிறார். உன்னை எழுந்தான். இன்னைக்கு ஆண்டவர் அநேகரை அழைக்கிறார். சுகம் கொடுக்கும்படி, நன்மை செய்யும்படி, விடுதலை செய்யும்படி, அற்புதம் செய்யும்படி. மகனே, மகளே, நீ வா, நீ எனக்கு தேவை. அழைக்கிறார். அண்ணன் அழைக்க மாட்டான், தம்பி அழைக்க மாட்டான், சொந்த பந்தங்கள் அழைக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கும்படி அழைக்கிறார், உனக்கு மறுவாழ்வு கொடுக்கும்படி அழைக்கிறார். வா, எந்திரிக்கணும். இருக்கிற நிலைமையில இருந்து எந்திரிக்கணும். நீ எப்படி நிலைமையில இருக்கிற? சோர்ந்து போய் இருக்கிற, எந்திரி, உற்சாகமா எந்திரி. ஜெபம் இல்லாம இருக்கியா? ஜெபத்துல எந்திரி. உபவாசத்துல, தியானத்துல, உற்சாகம் ஊழியம் செய்வதில, உன் ஆவியின் வரங்கள் கிரியை செய்ய எழுந்திரி. நீ சோர்ந்து போய் இருக்கிறாய், நீ பயந்து போய் இருக்கிறாய், நம்பிக்கை இல்லாமல் இழந்து போய் இருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்திரி. ஆதி அன்பை விட்டு விட்டாய், எழுந்திரி. ஆதி அன்புக்கு வா, ஆதி ஜெபத்துக்கு வா, ஆதி வேத வாசிப்புக்கு வா, ஆதி விசுவாசத்துக்கு வா, நீ எழுந்திரு. எழுந்திருந்த பிறகு அவன் போனான் அவர்கிட்ட கிட்ட போகிறான். போவதற்கு முன்பாக கண் தெரியாதவர்களுக்கு அடையாள வஸ்திரம் உண்டு, ஒரு கருப்பு கோட்டு. அதை போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம ஊர்ல பாக்குறோம், ஒரு கம்பு வச்சுட்டு தட்டிட்டே போவாங்க. அதை பார்த்தா நமக்கு தெரியும் கண் தெரியாத ஒருத்தர் சகோதரர் வருகிறார், வழி விடுவாங்க. ஆனா அந்த காலத்திலேயே எருசலேமிலே யூதர்கள் மத்தியில் ஒரு வழக்கம், ஒரு கோட்டு அடையாள வஸ்திரம், அதை பார்த்தோன்னே தெரியும், இந்த கண் தெரியாத வளரு வழி வழியா வழி வழியா வழி வழியா அப்படிம்பாங்க. இவன் ஆண்டவர் அழைக்கான்னு தெரிஞ்ச உடனே அதை கழட்டினா தூர தூக்கி எறிஞ்சிட்டான். இனி இது எனக்கு தேவையில்லை, நான் ஆண்டவரை சந்திக்க போகிறேன். நான் அவரை சந்திக்கும் போது நான் கண் தெரியாத குருடனாய் போகிறேன். ஆனால் திரும்பி வரும்போது கண் திறக்கப்பட்டவனாய் வரப்போகிறேன். அல்லேலூயா. அதுதான் விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். நடக்கும், ஆனா நடக்காது. கிடைக்கும், ஆனா கிடைக்காது. இதுதான் நம்முடைய விசுவாசமா இருக்கு. சினிமாக்காரன் பாடினா, நடக்கும் என்றால் நடக்காது, நடக்காது என்றால் நடந்து விடுமா. ஒரு சோசியக்கார மாநாடு கோயம்புத்தூர் நடந்துச்சு. சோசியக்காரன் எல்லாம் கூடி அவங்களுக்கு மாநாடு நடத்தி ஒரு விருந்து நடக்க போகுது. விருந்து நடந்துகிட்டு இருக்கும்போது பாட்டு போட்டான் மைசூர்காரன். அவன் என்ன சொல்றான், இது நடக்கும், 6 மாசம் நடக்கும், 3 மாசத்துல கல்யாணம் முடியும், அடுத்த வருஷம் பிள்ளை கிடைச்சிடும், அடுத்த வருஷம் வீடு வாங்கிடுவேன். இவன் பாட்டுக்கு உருட்டா விட்டுட்டு கதையை விட்டுட்டு போயிடுவான். அதான் பாட்டை போட்டானா, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது நடந்து விடும். மைசூர்காரனை போட்டு அடி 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 அடிபடி ஆகி போச்சு. அதாங்க உலகம். ஆனா ஆண்டவர் நடக்கும் என்றால் நடக்கும், கிடைக்கும் என்றால் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? உன் விசுவாசத்தின்படியே. 12 வருஷம் பெரும்பாடு சிறிய பசங்க, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா. விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சத்தமிட்டு கூப்பிடுகிறான், வா, விசுவாசம் வருது, இந்த வஸ்திரம் எனக்கு தேவையில்லை, தூக்கி தூர போட்டான். அப்ப அவனுக்கு வாஞ்சை, இந்த விடுதலை ஆக வேண்டும் என்ற வாஞ்சை, சுகமாக வேண்டும் என்ற வாஞ்சை. அதற்கு தன்னை இருதயத்தை ஆயத்தப்படுத்தினான். இயேசு வந்தபோது கூப்பிட்டான். சிலருக்கு அதுல இருந்து வெளியே வரணும்னு எண்ணமே வராது. ஏனோ எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல எல்லாம் பாட்டிமாரு, யாரு கண்டா எண்ணெய் முந்ததோ திரி முந்ததோம்பா. அர்த்தம் புரியுமா உங்களுக்கு? எண்ணெய் முந்ததோ ஒரு விளக்குல எண்ணெய் முடிஞ்சாலும் தீமை அணைஞ்சிரும், திரி முடிஞ்சாலும் தீமை அணைஞ்சிரும். அப்ப எப்படியோ கதை முடிய போகுது. அதான் பாட்டி சொல்லுவா, எண்ணெய் முந்ததோ திரி முந்ததோ. அப்ப ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, சாக போறாங்க நினைச்சு போய் என்னத்தை இருந்துட்டு போயிருவோம், இப்படியே கஷ்டப்பட்டு போயிருவோம். இல்லைங்க, உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமா இருக்கணுங்க. அதான் தேவ சித்தம். பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்க சித்தத்தை அறிந்து கொள்ளணும்.